S M ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜி செல்வி. உங்கள் ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு வேண்டும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நட்சத்திரங்களின் பலன்கள் பற்றி பார்க்கலாம். எந்தெந்த நட்சத்திரம் என்னென்ன பண்ணுங்கிறத, எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள எல்லா நட்சத்திரத்தையும் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட பலன்கள், அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது மேசத்தோட வீட்டில் இருக்கும், மேசராசிக்குள்ளே இருக்கும், செவ்வாய் வீட்டில் இருக்கும். செவ்வாய் வீட்டில் இருக்கிற நட்சத்திரம் வந்து கேதுவோட நட்சத்திரம். அப்போது செவ்வாய் வீட்டில் கேதுவோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பார். அதனால் அதை நம்ம வந்து அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்கிறோம். வீடு யாரோட வீடுனா அது செவ்வாயோட வீடு. அங்கே உச்சமடைகிற கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா உச்சமடைகிற கிரகம் சூரியன். அந்த வீட்டில் நீச்சமடைகிற கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா நீச்சமடைகிற கிரகம் சனி பகவான். அஸ்வினி அப்படின்னால எப்போவுமே முதன்மையாக இருக்கும், முதன்மையாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர்ஸ் உடையவர் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஆணானாலும் சரி, பெண்ணானாலும் சரி, குழந்தைகளானாலும் சரி, பெரியவர்கள் வயதானவர்களானாலும் சரி, இவர்களுக்கு இயற்கையாகவே எதையும் எளிதாக கற்றுக்கொள்ளும் வல்லமையுடையவர்கள். அஸ்வினி இவர்களுக்கு அதிதேவதை சரஸ்வதி ஆவார். ஞானத்தோடு பிறந்தவர்கள் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்கள். சரஸ்வதி கடாட்சம் அதிகமாக இருக்கும் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி குமாரர்கள் என்று சொல்லக்கூடிய தேவ வைத்தியர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே மருத்துவ குணம் அதிகம் இருக்கும். குதிரை தலையோடு இருக்கும் இரட்டையர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள்.
அஸ்வினி இவர்களுக்கு தலைமுடியை பராமரிப்பதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். தாய் பாசம் அதிகம். அஸ்வினியில் பிறந்தவர் அம்மா அம்மாவோட கேரக்டர் எப்படி இருக்கும்னா வெட்டொன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க அஸ்வினி நட்சத்திரத்துக்காரரோட அம்மா. அல்லது எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் முன்கோபம் அதிகமாக இருக்கும், பிடிவாதம் இருக்கும், விதண்டாவாதம் பேசுவார், தான் என்ற கர்வம் கொண்டவர், கௌரவமாக இருப்பார். இதெல்லாம் கூடவே பிறந்தது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. இவர்கள் யாருக்கும் தலை வணங்க மாட்டார். யாரையும் கெடுக்கவோ யாரையும் பழிவாங்கும் எண்ணமோ இவர்களுக்கு இருக்காது. நமக்கு என்னமோ அது நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணமுடைய எண்ணத்துடன் வாழ்பவர் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி நாலேஜ் அதிகம் இருக்கும். இவர்களுக்கு பல் தொந்தரவு, தீராத தலைவலி இருக்கும். இவர்களுக்கு மியூசிக்கில் அதிக விருப்பம் இருக்கும். மியூசிக் கேட்குறது, மியூசிக் கற்றுக்கிறது, இந்த மாதிரி அவங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. தாய் தந்தையை எதிர்த்து பேசுவார். அஸ்வினி கேதுவோட நட்சத்திரமாகையால் எங்கிருந்தாலும் இவர்கள் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார். இவர்களுக்கு அலர்ஜி தொந்தரவு அதிகமாக இருக்கும். அஸ்வினியில் பிறந்தவுடன் ஆரம்பத்தில் குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும். இவர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் என்றாலே ஆளப் பிறந்தவர் என்று எடுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நல்ல நலனோடும் வளமோடும் வாழ வாழ்த்துகிறோம். வணக்கம், நன்றி.